ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மீறுதல்களும் பாவங்களும். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். சங்கீதம் 32வது அதிகாரம் 1வது வசனம். ஒரு கல்லூரி வளாகத்தில் மாணவர்களுக்கு தண்ணீர் கிடைக்காமல் போயிற்று. உள்ளே எந்த குழாயிலும் தண்ணீர் வரவே இல்லை. கல்லூரியில் உள்ள கிணற்றில் தண்ணீர் இருந்தது. தண்ணீரை சேமித்து வைக்கும் தண்ணீர் தொட்டியிலும் தண்ணீர் நிறைந்திருந்தது. ஆனால் குழாயிலே தண்ணீர் வரவில்லை. காரணம் என்ன என்று சிந்தித்து காரணத்தை ஆராய ஆரம்பித்தார்கள். ஆனால் குழாயில் தண்ணீர் வரவில்லை. காரணம் என்ன என்று சிந்தித்து காரணத்தை ஆராய ஆரம்பித்தார்கள். தண்ணீர் தொட்டியிலிருந்து கல்லூரிக்கு வரும் ஒரு சிறிய குழாய்க்குள் ஒரு பெரிய தவளை உயிரோடு இருந்ததை கண்டுபிடித்தார்கள். தவளை குட்டி ஒன்று குழாய்க்குள்ளே இருந்து பாசிகளை தின்று வளர்ந்து பெரிதாகி கடைசியில் தண்ணீரே போக முடியாதபடி அந்த குழாயை அடைத்து கொண்டது. இதை போலத்தான் மெதுவாக சின்ன சின்ன பாவங்கள் நமது வாழ்க்கைக்குள் பிரவேசிக்கின்றன. சிறு பாவம்தானே என்று விட்டுவிடுகிற போது அது மிகவும் வளர்ந்து பெரிதாகி விடுகிறது. வேதாகமம் சொல்லுகிறது, திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழி நரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள். நம்முடைய திராட்சை தோட்டங்கள் பூவும் பிஞ்சுமாய் இருக்கிறதே. உன்னத பாட்டு 2வது அதிகாரம் 15வது வசனம். ஆகானை பாருங்கள், அவனுக்குள்ளே அவனை அறியாமலேயே பொருளாசை ஒட்டி கொண்டிருந்தது. உள்ளான மனிதனில் அதற்கு ஒரு இடம் கொடுத்து அதை வளர்த்தான். முடிவில் அந்த பொருளாசை பெரிதாயிற்று. எரிகோவுக்கு உள்ளிருந்த சாபத்தீடான பாபிலோனிய சால்வையையும் 200 வெள்ளி சேக்கலையும் 50 சேக்கல் நிறைவான பொன்பானத்தையும் கொள்ளையடித்து தன்னுடைய கூடாரத்தின் கீழ் ஒளித்து வைக்கக்கூடிய சூழ்நிலைக்குள் கொண்டு வந்தது. சிறு பாவம் பெரும் பாவமானது. அந்த பாவத்தினால் இஸ்ரவேலர் அனைவருமே எதிரியான ஆயியின் மனுஷருக்கு முன்பாக முறிந்தோடி விழுந்தார்கள். சிம்சோனை பாருங்கள், அவனுக்குள் இருந்த மாம்ச இச்சையாகிய பாவம் நாளாக நாளாக பெரிதானது. முடிவில் அது தேவனிடத்திலிருந்து அவன் பெற்றுக்கொண்டிருந்த வல்லமையை இழந்து போக செய்தது. அவன் வாழ்வு முடிவிலே கண்கள் பிடுங்கப்பட்டு துயரமான நிலையில் மரிக்க வேண்டியதாயிற்று.
பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். ஆதியாகமம் 4வது அதிகாரம் 7வது வசனம். பாவம் ஒரு தனி மனிதனின் எலும்புகளோடு இணைந்திருக்கும் என வேதாகமம் சொல்லுகிறது. யோபு 20வது அதிகாரம் 11வது வசனம், சங்கீதம் 19வது அதிகாரம் 13வது வசனத்தின்படி நாமும் ஜெபிப்போம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.